பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
விதேகராஜனே, உன் மனமும் உணர்வும் பொய் சொல்லாது. இவர்களை பார்த்தாலே எல்லா உயிர்களுக்கும் இதே அனுபவம்தான். அரசே, அற்புத அழகால் அனைவரையும் கவரும் இவர்கள் ரகுகுல மன்னன் தசரதனின் மைந்தர்கள். ராமன், இவன் லக்ஷ்மணன். மன்னன் தசரதனை கேட்டதற்கு அரக்கரிடமிருந்து என் வேள்வியை காப்பதற்காக இவர்களை என்னுடன் அனுப்பினார். சுபாகு மடிய மாரீச்சன் பயந்தோட தாடகையை வதைத்து சித்தாசிரமம் சீரழியாமல் காப்பாற்றினார்கள். தங்கள் அழைப்பு வந்தபோது இவர்களும் இருந்தார்கள். அதனால் இவர்களையும் அழைத்து வந்தேன்.
உங்களுடைய கருணையினால் இப்படி ஒரு வாய்ப்பினை நான் பெற முடிந்தது. சந்திரனை காணும் சகோர பறவை போல, அந்த பிரம்மத்தை நாடும் ஜீவனைப் போல.
மாமுனிவரே,
கௌதம வைந்தர் சதானந்தரே, தாங்கள் கேட்க விரும்புவதை அறிவே. மிதிலைக்கு வரும் வழியில் நான் ஸ்ரீராமனை கௌதமரின் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றேன். அங்கே ஸ்ரீராமனின் திருவடிப்பட்டு உங்கள் அன்னை அகல்யாதேவி சாப விமோச்சனம் பெற்று புனிதமடைந்து பயணம் தொடங்கி அர்ச்சனை மலராக அவர் கணவர் இருக்குமிடம் போய் சேர்ந்து விட்டார்.
மாமுனிவரே, உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஸ்ரீராமா, கல்லை பெண்ணாக்கிய கருணையே, அபலைக்கு மறுவாழ்வு அளித்த அன்பின் வடிவே, ராமா, கோடி கோடி வணக்கம்.
மகாத்மா, இது குருதேவரின் மகிமை. ராமன் கருவி மட்டுமே.
என் மீது அருள் கூர்ந்து ராஜ மாளிகைக்கு வாருங்கள்.
தங்கள் இஷ்டப்படியே அரசே. ராமா, லக்ஷ்மணா, வாருங்கள். அழகான அமைதியான ஆனந்த மாளிகை தங்கள் மனம் போல் விசாலமாக இருக்கிறது.
ராஜமாளிகையில் விருந்தினர் விடுதியில் தங்களுக்கேற்ற வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது முனிவரே.
எனக்கு இந்த ஏற்பாடுகள் எதற்காக? நான் முனிவன், எளியவன்.
முனிவரே, தமது புனித திருவடிகள் பட்ட இடங்கள் எங்கள் பூஜைக்குரிய யாக பூமியாகிறது. மேலும் சிறப்பளிக்க அயோத்தி பெற்றெடுத்த மைந்தர்களை வரவேற்கும் வாய்ப்பினை மிதிலை இன்று பெற்றதால் பெருமை அடைந்தது. இதனிலும் பெரிதாக என் போன்ற எளியவனுக்கு வேற என்ன வேண்டும்?
மகாத்மா, அரண்மனை வரவேற்பில் ஏதாவது குறையிருந்தால் கருணையுடன் பொறுத்தருள வேண்டும்.
சதானந்தரே, நேர்மையான தங்கள் வரவேற்பில் குறை இருக்குமா? மகாராஜா ஜனகரே, இனி எங்களை பற்றி சிந்திக்காதீர்கள். இங்கு வருபவர்களை கவனியுங்கள்.
தங்கள் ஆணை.
பூந்தளிர் போன்ற இந்த கால்கள் யாருக்காக எந்த மாளிகையில் சலங்கை ஒலி எழுப்பப் போகிறதோ?
பொற்கொடி போன்ற இந்த கரங்களை பிடித்து எந்த அழகன் அழைத்துச் செல்லப் போகிறானோ?
திருமணங்கள் முற்பிறவிலேயே நிச்சயிக்கப்படுகிறதாமே. யாருடன் ஜென்ம ஜென்மங்களாக சம்பந்தம் இருக்கிறதோ அவன் அழைத்துச் செல்வான்.
மணமகன் யார் என்று எனக்கு தெரியும் ஊர்மிளா.
என்ன சொல்கிறாய் மாண்டவி?
அதுதான் இந்த சிவதனுசை வளைத்து நாணேற்றுகிறவன் பாராட்டுக்குரியவனாக பலமிக்கவனாக இருப்பான்.
பாராட்டுக்குரியவனாக மன்றத்திலே யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று நான் பார்த்து வந்து விட்டேன். வீரம் இருந்தால் அவர்களிடம் அழகில்லை, அழகனாயிருந்தால் அவர்களிடம் வீரம் இல்லை. சிறப்பான எந்த ஒரு வீரனையும் அந்த சபையிலே நான் காணவில்லை. ஏன் என்று தெரியவில்லை.
ஏன் தெரியவில்லை? அப்படிப்பட்டவர்களும் வந்திருக்கிறார்கள்.
யார் வந்திருக்கிறார்கள்?
சுந்தரன், சூரன், தீரன், அழகிலே மாறன்.
மாறன் எந்த மாறன்?
அயோத்தியின் ராஜகுமாரன் ஸ்ரீராமன். என் கண்ணார கண்டேன். தெய்வத்தின் பேரழகோடு திருமாலின் சாயலுடன் இங்கு மானிட வடிவில் வந்தது போல.
பாராட்டு கூறுமளவுக்கு என்ன கண்டாய் சொல்லம்மா?
என்னதான் சொல்வது, எப்படித்தான் சொல்வது? அன்பு தம்பி அந்த லக்ஷ்மணனுடன் அந்த மன்றத்திலே இருந்து தோள் கண்டார் தோளை கண்டாராக எல்லார் கவனத்தையும் இழுக்கிறார். நானே ரசித்தேன். ஒரு கவிதையின் கலையழகில் மிதிலையே மயங்கியது போல. நான் சொல்வது உண்மையான செய்தி. தாம் ஒருமுறை தரிசித்தால் சுயம்பர நிபந்தனை கூட மறந்து போய்விடும்.
பணிவிடை செய்தனர் குருதேவரும் உறங்க, பண்புள்ள மாணவர் என்பது விளங்க, பண்புள்ள மாணவர் என்பது விளங்க. குருதேவரின் தவ பெருமை உணர்ந்து கோமகன் மைந்தர் துதிப்பார் மனம் நெகிழ்ந்து, கோமகன் மைந்தர் துதிப்பார் மனம் நெகிழ்ந்து. அடக்கம் மனதில் வரும் பணி செய்வதாலே, அதுவும் குரு தரும் அனுபவத்தாலே, அதுவும் குரு தரும் அனுபவத்தாலே. போதும் போதும் என்ற குருமொழி கிணங்க, போதும் போதும் என்ற குருமொழி கிணங்க ராமனும் எழுந்து சென்றானே ஊரங்க. ராமனும் எழுந்து சென்றானே ஊரங்க. அண்ணலும் மகிழ அண்ணலும் மகிழ தம்பி தொண்டு செய்தானே. அன்பெனும் அஞ்சலி அவன் புரிந்தானே. அன்பெனும் அஞ்சலி அவன் புரிந்தானே. உறங்கிடச் செல் என ராமனும் சொல்ல, உறங்கிடச் செல் என ராமனும் சொல்ல, ஓய்வறியா தம்பி சென்றனன் மெல்ல. ஓய்வறியா தம்பி சென்றனன் மெல்ல.
அம்மா சீதா, முறைப்படி கௌரி பூஜை செய். அட்சதை, தூப, தீப நைவேத்தியங்களை அம்மனுக்கு அர்ப்பணம் செய்து பவானியின் திருவடிகளை தியானித்து தாயிடம் நீ வேண்டிக்கொள், நல்ல கணவன் வேண்டும் என்று.
அப்படியானால் தாங்களும் கூட செல்லலாம்.
இல்லையம்மா, இந்த பூஜைக்கு மகாராணி செல்வதில்லை. சுயம்பரம் அல்லது திருமணத்துக்கு முன் கௌரி பூஜை செய்ய ஒரு விதிமுறை உண்டு. அந்த முறைப்படி கன்னி பெண்கள் தான் செல்ல வேண்டும்.
அந்த மாதா மங்கள சொரூபிணி. அங்குள்ள பகவதி வடிவமே குமரியின் வடிவம்தான். குமரிகள் பூஜை செய்தால் மன விருப்பங்களை நிறைவேற்றும் வரத்தை கௌரி தேவி வழங்குவாள்.
ஊர்மிளா, மாண்டவி, சீதையுடன் நீங்களும் போய் வாருங்கள்.
ம், வா அக்கா.
பரசுராமர்,
நான் மகேந்திர மலையில் தவத்தில் இருந்த நேரத்தில் சிவதனுசு உடைகின்ற கூடியதொரு ஓசைதனை கேட்டேன். இப்போதே எனக்கு சொல், யாம் ஆராதிக்கும் பகவான் சிவனுடைய தனுசை உடைத்த அந்த கொடியவன் யார் என்று உடனே சொல்.
பிரபு, சிவதனுசை உடைக்கின்ற சாதனையை தயாநிதியான தம்முடைய தாசன்தான் செய்யத்தக்கவன். அவனுக்குரிய தண்டனையை ராமன் ஏற்கிறான்.
சேவகம் செய்பவன் தான் தாசனாவான். பகைவனாய் கருதினால் நானும் பகைமை காட்டி அவனை தண்டித்தே தீருவேன்.
இந்த வில்லை உடைத்ததற்காக அது பற்றி இத்தனை சூடான உரையாடல் முறைதானா? எங்கள் இளமை பருவத்திலே எத்தனையோ வில்லை உடைத்திருக்கிறோம். உடைத்த சமயத்தில் உங்களை கண்டதில்லையே.
விஸ்வாமித்திரரே, இவனுக்கு என் கோபத்தின் விளைவுகளை எடுத்துச் சொல்லும்.
தாமே தம்முடைய சாதனைகளை சரித்திரமாக சொன்னீர்களே, அதை எங்கள் குருதேவரும் திரும்ப சொல்ல வேண்டுமா? தற்பெருமையை தனிப்பெருமையாக்குவது தங்களுக்கு தகுமா? தவமுனிவருக்கு பொருந்துமா? கேளுங்கள். தாம் ஒரு கோழைத்தனமான சத்திரியகுமாரனின் குற்றத்துக்காக கோபம் கொண்டு குற்றம் செய்யாத எண்ணற்ற சத்திரியர்களை கொலை செய்தீர்கள். தந்தையின் ஆணையை எப்படி முடித்தீர்கள்? ஈன்ற தாய் என்றும் பாராமல் அவள் தலையை இந்த பரசுவினால் துண்டித்துத்தானே? சொல்லுங்கள், தங்களுடைய சாதனையில் வெறி இருந்ததா, வீரம் இருந்ததா?
போதும், வரம்பு மீறுகிறாய். இனிமேல் என்னை யாரும் குறை சொல்லாதீர்கள். இந்த பிள்ளைக்கு மரணவாசல் திறந்து விட்டது. என்ன ஆச்சரியம்! என் பரசு இன்னும் செயல்படாமல் இருக்கிறதே, சிறுவன் இன்னும் உயிரோடு நிற்கிறானே.
எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. என் பிரபுவுக்கு மரண தண்டனை அளிப்பேன் என்று என் முன்னே சொன்ன பிறகும் என் பாணம் ஏன் பேசாமல் இருக்கிறது?
லக்ஷ்மணா,
முனிவரே, பிள்ளையிடம் குற்றம் கண்டு பெரியோர் கோபிப்பதில்லை. சாந்தமடையுங்கள் பெரியவரே.
நீ சும்மா இரும் விஸ்வாமித்திரரே.
தமக்கு இது பெருமை அளிக்காது முனிவரே. ஏதோ சிறு பிள்ளை புரியாமல் சொன்னால் குரு மாதா பிதா குறையாக நினைக்கிறதில்லை, குழந்தையை தண்டிக்கிறதும் இல்லை.
பகவான் தாம் காலங்களை அறிந்த ஞானி. பாலகன் பேசியதை தாங்கள் மன்னியுங்கள். அதுவும் அவன் உங்களுக்கு எந்த பிழையும் செய்யவில்லை. அப்படிச் செய்தவன் பேசுகிறேன். மன்றத்திலே வில்லை உடைத்தவனை தண்டிக்க நினைத்தால் தடை சொல்ல மாட்டேன். என்னை தாசனாக மதித்து ஏற்ற முடிவெடுங்கள். இஷ்டம் போல் செய்யுங்கள். விரும்பினால் என் உயிரை ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி செய்தால் தங்கள் கோபம் சாந்தமடையுமோ அப்படி செய்யுங்கள். காத்திருக்கிறேன்.
தம்பிக்கு குறைந்தவன் அல்ல நீயும். பகவான் சங்கரரின் வில்லை உடைத்துவிட்டு அமைதி அடைக என்று எனக்கு சொல்லுகிறாயா? அவன் உன்னுடைய தம்பி. நீ பார்த்திருக்க பேச்சால் என்னை காட்சி கனலாக்கி என் சினத்தை சீண்டி விடுகிறான். இங்கு நல்லவன் போல் நீ இருகரம் குவித்து எம்மை வணங்குகிறாய். மாளிகையில் நடக்கும் இந்த நளின நாடகம் இனி நடக்காது. உனக்கு புரிந்திருக்கும். உனக்கு ராமன் என்ற பெயர் வைத்ததால் உனக்கு பரசுராமன் என் முன்னால் நிற்க தகுதி வந்ததோ? எடுத்துக்கொள் அஸ்திரத்தை, என் முன் நின்று போர் செய். வில்லேந்தாமல் நிற்கும் உன்னை தாக்க மாட்டேன். வீணாக மரண தேவனுக்கு அழைப்பு விடுக்கிறாய். என்னோடு போராட மறுத்தால் பின்னவன் முன்னவன் இருவரையும் இப்போதே முடிப்பேன்.
பிரபு, யாராயினும் போரிட அழைத்தால் க்ஷத்ரிய தர்மப்படி நாங்கள் அதை மறுப்பதில்லை. அது அந்த யமதர்மராஜனே ஆனாலும். பிரபு, எம் ரகுவம்சத்தாருக்கு நெறிமுறை உண்டு. நாங்கள் பசு, பிராமணர், பெண்கள் மேல் அஸ்திரம் தொடுப்பதில்லை. பிராமணர்கள் எமக்கு என்றும் பூஜைக்குரியவர். அவர்களுக்கு சேவை செய்வதே எங்கள் முழுமுதற் கடமை. ஒரு பிரபுவுக்கும் சேவகனுக்கும் போர் நடப்பது சரியா? தமக்கு நான் சரிசமமா? எப்படி நினைத்தீர்? பகவானே, பெயரும் கூட எனக்கு சிறிய பெயர், ராமன். பிரபு உமக்கு பரசுவம் சேர்ந்து பரசுராமன். தாம் தம்முடைய ராமனை புரிந்து கொள்ளவில்லை. பிரபுவே, நான் புரிந்து கொண்டு விட்டேன் தங்களை. தம்மிடம் தோற்பதும் நான் பெரும் வெற்றி. விண்வரை நின் புகழ் அற்புதம் நிகழ்த்த அன்பெரும் கனலே அமைதியே கொள்க.
பணிவுடன் ராமன் பேசும் மொழி கேட்டு பரசுராமன் தன்னை உணர்ந்தாரே.
ராமா, ஏற்றுக்கொள். இந்த வில்லை மாமுனிவர்கள் என் பிதாமகரான மகரிஷி ரிச்சீகரிடம் ஈடு வைத்திருந்தார்கள். இந்த விஷ்ணுவின் வில்லிலே நீ பாணத்தை தொடுத்தாயானால் என் மனத்திலே சந்தேகம் மறையும், எனக்கும் நீ யாரென்று புரியும்.
விஷ்ணுவின் வில்லில் நீ நாணேற்ற விலகிடும் சந்தேகம் நான் உனை போற்ற, விலகிடும் சந்தேகம் நான் உனை போற்ற.
பிருகுநந்தனா, தமக்கு தெரியாதா இந்த விஷ்ணு தனுசின் பாணம் வீணாக்குவதற்கல்ல. மேலும் தாங்கள் பிராமணர், அதோடு நீங்கள் குரு விஸ்வாமித்திர சகோதரியின் பேரன். அதனால் இந்த பாணத்தை தங்கள் மீது தொடுக்க மாட்டேன். தாமே சொல்லுங்கள், இந்த பாணத்திற்கு எது பலி? தம்மிடத்தில் மனோவேகத்தில் எங்கும் சென்று வர சக்தி இருக்கிறது, அதுவா? அல்லது கடுந்தவம் புரிந்து பெற்ற புண்ணிய பலன் இருக்கிறது, அதுவா?
ரகுநந்தனா, மனோவேகத்தின் சக்தியை அழித்து விடாதீர்கள். ஏனெனில் முன்பு வணக்கத்திற்குரிய என் குரு காசியபருக்கு இந்த பூமியை தானம் செய்த போது அவர் என்னிடம் சொன்னார், இனிமேல் நீ என்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடாது என்று. அது முதல் எப்போதும் நான் இந்த பூமியிலே இரவில் தங்குவதில்லை. மகேந்திர மலைக்கு நான் இரவிலே போய் வருவதற்கு இந்த சக்தி மிக மிக்க அவசியமாகிறது. தாம் இந்த அற்புத பாணத்திற்கு எனது புண்ணிய பலன்களை பலியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை செய்தால் அழிந்துவிடும் எனது கீர்த்தி, என் மனத்தின் அகந்தை, அகந்தையால் வளரும் ஆத்திரம், கோபம். ராமா, இந்த பாணத்தை கிழக்கிலே செலுத்துங்கள். ரகுகுல திலகனே, உங்களுக்கே வெற்றி. ஜனகரே, உம்முடைய ஜென்ம ஜென்ம புண்ணியம்தான் ஸ்ரீராமன் இங்கே வந்தார். இந்த ராமனுடைய சம்பந்தம் அந்த பிரம்மனால் பரமேஸ்வரனுடைய ஆசீர்வாதத்துடன் நிச்சயிக்கப்பட்டது. உலகம் வியக்க திருமணம் நடக்கட்டும். இதனால் உமது புகழ் ஓங்கும்.
ராமா, உன்னால் நான் இன்று உயர்ந்து விட்டேன்.
மைந்தனாக என்னை கருதி பாசமும் பரிவும் காட்டுங்கள். வரம்பு மீறியிருந்தால் மன்னித்து விடுங்கள்.
இந்த அடக்கமே உன்னை வாழ்த்தும். பிரம்ம ரிஷி, உங்களுடைய அன்பினால் ஸ்ரீராமன் வில்லை ஒடித்து நான் வைத்த நிபந்தனையை முடித்து என் தலை நிமிர வைத்தான். இனி செய்ய வேண்டியதென்ன? ஆணையிடுங்கள்.
மிதிலைக்கரசே, இந்த திருமணம் வில்லோடு இணைந்திருந்தது. அந்த வில் ஒடிந்ததும் விவாகம் முடிந்து விட்டதே. இருந்தாலும் பரம்பரையாக வரும் குல வழக்கப்படி உன்னுடைய மூத்தோர்கள் வழிகாட்டும் குருமகான்களின் ஆலோசனைப்படி நன்றாக திட்டமிடு. அதோடு அயோத்திக்கு தூதனுப்பி மன்னன் தசரதனுக்கு தெரியப்படுத்து. சீதாராம கல்யாணத்தை முடிக்க ஜனகபுரிக்கு வாருங்கள் என்று.
தங்கள் கட்டளை.